Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சற்று முன் வெளியான அறிக்கை நூற்றி தொண்ணூற்றி மூன்றாக அதிகரித்த உயிரிழப்புகள். உடைப்படுத்துள்ள மாவிலாறு குளக்கட்டு வெள்ள அபாயம் தீவிரம், உடன் வெளியேறுங்கள். மாவிலாறு பகுதிக்கு விரைந்துள்ள ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணிகள் தீவிரம். மூழ்கும் இலங்கை நாட்டு மக்களுக்கு அவசர வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். நீர்ப்பாசனத்துறையால் வெளியிடப்பட்டுள்ள அவசர அறிவிப்பு. கம்பளை பிரதேசத்தில் பத்தொன்பது பேரின் சடலங்கள் மீட்பு. வீட்டுக்கூரையில் சிக்கிய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேரும் கடற்படையினரால் மீட்பு. அரநாயக்கவில் சரிந்து விழுந்த மலைத்தொடர் முற்றாக மூடப்பட்ட கண்டி கொழும்பு வீதி. தமிழர் பகுதியொன்றில் மீட்க முடியாத நிலையில் முப்பத்தி ஆறு பேர், மூன்று நாளாக தொடரும் முயற்சிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு கிளிநொச்சியில் பதிவான கடுமையான மழை. பொதுமக்களுக்கு காவல்துறையினர் விடுத்த அவசர எச்சரிக்கை. மாத்தளையில் பாரிய நிலச்சரிவு, பலரை தேடும் பணி தீவிரம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் மற்றும் உயிரிழப்புகள் சடுதியாக அதிகரித்துள்ளன. அதன்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று பிற்பகல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த அறிக்கையின்படி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் இரண்டு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து நூற்றி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து நிர்கதியாகியுள்ள மக்களுக்கு நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நாற்பத்தோராயிரத்து ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒரு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினர் மற்றும் அதிகாரிகளால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் சேருவில பிரதேச செயலாளர் பிரிவில் மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்துள்ளதன் காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக அமுனவின் கீழுள்ள பல கிராமங்கள் கடுமையான வெள்ளச் சேதங்களை எதிர்கொண்டு முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன.
மாவிலாறு உடைப்பினால் சோமபுர, ஸ்ரீமங்களபுரம், லிங்கபுரம், தெஹிவத்தை, நீலபொலம், சிவபுரம், அரியமன்கேணி, ராக்குழி உள்ளிட்ட கிராமங்கள் மற்றும் குடியிருப்புகள் நேரடியாக பாதிக்கப்பட்டு நீரில் மூழ்கியுள்ளன. திருகோணமலை மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பை அடுத்து ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட சேருவில, சோமபுர, மாவில் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட ஐம்பத்தி ஐந்து பேரை இதுவரை விமானம் மூலம் மீட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு வெள்ளத்தில் இருந்து விமானம் ஊடாக மீட்கப்பட்டவர்களை சீனாபி விமான படை தளத்திற்கும் சேருவல மகாவலி விளையாட்டு மைதானத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அதேவேளை மேலும் இருபத்தி இரண்டு பேர் விமானம் மூலம் மீட்கப்பட்டு வருகின்றதுடன் கடல் வழி மற்றும் விமானம் மூலம் தொடர்ந்து மீட்கும் பணி இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமைகள் குறித்து அறிவிக்க புதிய வாட்ஸ்அப் இலக்கங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகளுக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல மாவட்டங்களின் போக்குவரத்து மற்றும் தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த தடங்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை மற்றும் வெள்ளத்துக்கு மத்தியில் இடர்கள் ஏற்பட்டாலும் உரிய உதவி பெறுவதற்கு யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் மக்கள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். இதனால் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கவோ பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் தங்களது நிலைமை குறித்து அறிவிக்க அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பல வாட்ஸ்அப் எண்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஏழு எட்டு நான்கு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்துக்கு அறிவிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை தற்போது குறைந்துள்ள போதிலும் மத்திய பகுதிகளில் பெறப்படும் நீர் படிப்படியாக கீழ்நோக்கி பாய்ந்து வருவதால் வெள்ள அபாயம் குறித்து நீர்ப்பாசனத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்புகளை பொதுமக்கள் தொடர்ந்து உன்னிப்பாக கவனிக்குமாறு வானிலை ஆய்வுத்துறையின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணா நாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள சில இடங்களில் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும், எனவே வீடுகளுக்கு திரும்பும் போது ஆபத்து குறித்து எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம் என்றும் பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் திருகோணமலை முதல் காங்கேசந்துறை வரையிலும், காங்கேசந்துறை முதல் புத்தளம் வரையிலும் உள்ள கடலோர பகுதியில் வானிலை எச்சரிக்கைகள் இன்னும் நடைமுறையில் இருப்பதால் இன்றும் அந்த பகுதியில் கடத்தொழில் மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு கடத்தொழில் சமூகத்திற்கு இயக்குநர் ஜெனரல் அறிவுறுத்தியுள்ளார்.
சூறாவளியின் நேரடி தாக்கம் கடந்துவிட்டாலும் அதன் மறைமுக விளைவுகள் இன்னும் உள்ளன என்றும் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்றும் கடல் அலைகள் இரண்டு தொடக்கம் மூன்று மீட்டர் உயரத்திற்கு எழும்பும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மற்ற கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் குறைந்துவிட்டதால் கடத்தொழிலாளர்கள் மீன்வளத்துறையுடன் கலந்தாலோசித்து கடத்தொழில் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதா அல்லது தவிர்ப்பதா என்பதை முடிவு செய்யலாம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கண்டி கம்பளை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதியில் இதுவரை பத்தொன்பது பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கம்பளை பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாற்பத்தி நான்கு பேர் இதுவரை காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் ஏனைய அனைத்து மக்களும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் யாரும் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். செட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் வெள்ளம் காரணமாக வீட்டின் கூரையில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். வவுனியா செட்டிக்குளம் கந்தசாமி நகர் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் வீட்டை சூழ்ந்த கடும் வெள்ளத்தின் காரணமாக வீட்டின் கூரையில் இருந்த நிலையில் அவர்களை மீட்பதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் விமானப்படை உதவியுடன் குறித்த குடும்பத்தினை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக உலங்கு வானூர்தி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த ஆறு பேரும் கடற்படையினுடைய உதவியுடன் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சே திலகநாதன் நேரடியாக சென்று இரண்டு கட்டமாக படகு மூலம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேரையும் பாதுகாப்பாக மீட்டெடுத்துள்ளனர். அரநாயக்கவில் தற்போது பாரிய மண்சரிவு ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் அம்பலகந்த பகுதியிலே பாரிய மலைத்தொடர் தற்போது சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கண்டி மாவட்டத்தின் யக்கல பகுதியில் பாலம் உடைந்து விழுந்ததால் கொழும்பு கண்டி பிரதான பாதை முற்றாக மூடப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ச்சியாக நீடித்து வரும் பெரும் வெள்ளத்தால் மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பகுதியில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக சீது விநாயகர்புரம் பகுதியில் சிக்கியுள்ள முப்பத்தி ஆறு பேரை இதுவரை மீட்க முடியாத நிலை உருவாகியுள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் தெரிவித்துள்ளதாவது, சீது விநாயகர்புரம் மக்களை கடந்த மூன்று தினங்களாக மீட்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. எனினும் வெள்ள நீரின் வேகம் மற்றும் அந்த பகுதியின் மோசமான நிலைமை காரணமாக மீட்பு நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தின் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குரலாய் கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள இந்த பகுதியில் முப்பத்தி ஆறு பேர் கடும் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டுள்ளனர்.
இன்று காலை ஆறு மணியுடன் முடிவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிளிநொச்சியின் புளியம்பொக்குனை பகுதியில் அதிகபட்சமாக இருநூற்றி எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது நீண்ட காலத்துக்கு பிறகு கிளிநொச்சியில் பதிவாகியுள்ள கடுமையான மழை வீழ்ச்சியின் தரவுகளாகும். முன்னதாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி நெடுங்கேணியில் எண்ணூற்றி ஐந்து புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதற்கு பிறகு இதுவே அதிக மழைவீழ்ச்சி என தரவுகள் தெரிவிக்கின்ற நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிளிநொச்சி புளியம்பொக்கணையில் இருநூற்றி எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழையை பதிவு செய்துள்ளது. அடுத்ததாக மன்னார் மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. மேலும் மடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், கேகாலையின் டுனமலை பகுதியில் நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது என தகவல்கள் கூறுகின்றன. நாட்டை பாதித்த சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்த இடங்களை பார்வையிட பொதுமக்கள் அதிகளவில் வருகை தருகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு வருகை தருவது மிகவும் பாதுகாப்பற்ற விடயம் எனவும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது ஒரு அவதானமான செயற்பாடு என்பதால் சேதமடைந்த பாலங்கள், வீதிகள், பிற பாதுகாப்பற்ற இடங்களை பார்வையிட வேண்டாம் என காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றனர். நாடு முழுவதும் நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாத்தளை பலபத்பலவில் உள்ள எல்லைப்புல மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் சிக்கி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவத்தினர் விரைவாக சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை இவ்வாறான ஆபத்தான பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.